ஏய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுக்கு தான் அப்படின்னு இங்க ஒருத்தர் ஜம்ப் பண்ணி பொதுக்கடீர் வந்து குதிச்சார். யாருன்னு பார்த்தா நம்ம ஆர்பிஐயா. அதாவதுங்க, துண்டு சீட்டை வச்சு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்களே, சீட்டே இல்லாம மழ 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 மழன்னு பேச முடியுமா? நாங்க பேசுவோம் முக்கால் மணி நேரம் மூச்சு விடாம அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முதல்வர் ஐயாவுக்கு செம்ம காண்டாயிடுச்சு.
ஒரே மேடையில நீங்கள் விவாதிக்க தயாரா? துண்டு சீட்டு இல்லாமல் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களோடு அல்ல, இந்த சாமானிய தொண்டனோடு ஒரே மேடையில நீங்கள் விவாதிக்க தயாரா? ஆகவே நீங்கள் உழைப்பால் உயர்ந்தவர் என்று உங்களுக்கு நீங்களே பட்டம் சூட்டிக் கொள்வது நியாயமா? ஒரு கிளைக்கழக செயலாளராக தன் பொது வாழ்க்கையை தொடங்கி பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறாரே, அவர்தான் உழைப்பால் உயர்ந்தவர். நீங்கள் பிறப்பால் வந்த தலைவர். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் உழைப்பால் வந்த தலைவர் என்பதை மனதிலே வைத்து நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் ஸ்டாலின் ஐயா அவர்களே. இல்லை என்று சொன்னால் அநாகரிகமான உங்கள் நடவடிக்கைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக பாடம் புகட்டுவார்கள்.